காரிமங்கலம் அம்பிகா பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் சுவாமி திருக்கல்யாண நிகழ்ச்சி. அக்டோபர் 28 தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் வாணியர் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ அம்பிகா பரமேஸ்வரி மருதவனேஸ்வரர் கோவிலில் கந்த சஷ்டி விழா கடந்த 21ஆம் தேதி கணபதி ஹோமம், கணபதி பூஜையுடன் தொடங்கியது. நாள்தோறும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பூஜைகள், தீபாரதனை நடந்தது. கந்த சஷ்டியை முன்னிட்டு நேற்று சிறப்பு ஹோமம் மற்றும் பூஜைகள் மற்றும் மாலையில் சூரசம்ஹார நிகழ்ச்சியும் நடந்தது. விழாவின் நிறைவு நாளான இன்று காலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பூஜைகள் நடந்தது. மாலையில் சுவாமி திருக்கல்யாண வைபவம் நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் கோவில் நிர்வாகம் சார்பில் அன்னதானம், பிரசாதம் வழங்கப்பட்டது. ஏற்பாடுகளை கோவில் அறங்காவல் குழு தலைவர் முன்னாள் கவுன்சிலர் பிரகாஷ் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தனர்.